ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. சூப்பரான முருங்கைக்கீரையில் நல்ல ஒரு தண்ணி சாறு வச்சு சாப்பிட்லாமா? எங்கள் ஊர் பக்கம் இதை தண்ணி சாறுன்னு சொல்லுவாங்க, உங்கள் ஊர் பக்கம்னு என்னன்னு சொல்லுங்கள். இதுக்கு ரெண்டாவது கழனி தண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். அதாவது அரிசி கழுவிட்டு ரெண்டாவது தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணி எடுத்திருக்கேன். வெங்காயம், தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, மிளகு ஜீரகத்தை எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டாவது கழனி தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு இந்த முருங்கைக்கீரையை அப்படியே சேர்த்துக்கோங்க. வயிற்று புண்ணு அதிகமாக இருக்குது, வயிற்று வலி இருக்குதுன்னா இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும். இதை முருங்கைக்கீரைன்னு மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், இதை மணத்த தக்காளியிலையும் செய்யலாம். அதாவது மணத்த தக்காளி கீரை இருக்கு இல்லையா, அதுலேயும் செய்யலாம். செம சூப்பராக இருக்கும். இப்போது நல்ல கீரை வெந்ததுக்கப்புறமேட்டு ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்தாச்சு. தக்காளியும் அதே மாதிரி ஒன்று சேர்த்துக்கோங்க. காரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கீரை நல்லா வெந்து வரட்டும். இந்த வெங்காயமும் சரி தக்காளியும் சரி இந்த தண்ணியிலேயே வேகும் போது செம சூப்பரான ஃப்ளேவர் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா குழம்பு மாதிரி கிடையாது, செட்டில்டாக தான் இருக்கும். ரசம் எப்படி நமக்கு இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும், புளிப்பெல்லாம் இருக்காது. இப்போது மிளகையும் ஜீரகத்தையும் பொடிச்சு சேர்த்துக்கிட்டேன். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நீங்கள் இதை சாதத்துலேயும் ஊற்றி சாப்பிட்லாம், இல்லை டம்ளரில் சூப்பு மாதிரியும் குடிக்கலாம். செம சூப்பரான டேஸ்ட் இருக்கும். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாமா? ஜீரகத்தையும் கடுகையும் நல்லா எண்ணெயில் பொரிச்சிட்டு சேர்த்துட்டேன். இப்போது இதில் நம்ம ஒரு அரை டம்ளர் தேங்காய் வந்துட்டு துருவி தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. இப்போ இந்த தேங்காய் பாலை சேர்த்ததுக்கப்புறமேட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. எனக்கு வயிற்று வலின்னு சொன்னாலே எங்கள் அம்மா எனக்கு இதை தான் செஞ்சு கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான முருங்கைக்கீரை தண்ணிச்சாறு ரெடி. உங்கள் ஊர் பக்கம் இதை என்னன்னு சொல்லுவீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Okay, bye.